بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினியவர்களே, தினம் ஒரு இறைவசனத்தில் இன்று அல்லாஹ் நீதிமிக்கவன், மனிதனின் அனைத்து செயல்களையும் கண்காணித்து நியாயமாக தீர்ப்பு வழங்குபவன். நபிமார்களை அனுப்பி மனிதன் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று வழிகாட்டுதல் கொடுத்ததும் நீதிமிக்க செயல்களில் ஒன்று. பிறப்பில் அனைவரும் தூய்மையானவர்களே. ஒருவர் செய்யும் பாவம் அவரை களங்கப்படுத்துமே தவிர மற்றவர்களை களங்கப்படுத்தாது. அக்களங்கத்தை அவரே போக்க வேண்டும். அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள். பதினேழாவது அத்தியாயம், சூரத்துல் பனி இஸ்ராயில், பதினஞ்சாவது வசனம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். எவர் நேரான வழியில் செல்கின்றாரோ அவர் தன்னுடைய நன்மைக்காகவே நேரான வழியில் செல்கிறார். எவர் தவறான வழியில் செல்கிறாரோ அவர் தவறான வழியில் சென்று தனக்கே தீங்கிழைத்துக் கொள்கிறார். ஒருவருடைய பாவச்சுமையை மற்றொருவர் சுமக்க மாட்டார். இனியவர்களே, யாருடைய பாவங்களும் யாரும் சுமக்க முடியாது. தந்தை பிள்ளையாக இருந்தாலும் சரியே, அவரவரின் பாவங்கள் அவர்களே சுமக்க வேண்டும். அல்லாஹ் மனிதனுக்கு பகுத்தறிவு வழங்கி சிறப்பித்ததே சிந்திப்பதற்காகவே. செய்த பாவங்களுக்கு தௌபா கேட்டு மேற்கொண்டு பாவங்களிலிருந்து தவிர்த்து கொள்ள அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.